Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம். உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன்குறித்தவைகள் யாவையும் செய்யும். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம். உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன்குறித்தவைகள் யாவையும் செய்யும் என்று பேதுரு சொல்கிறார். கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவைகளை கர்த்தருடைய கரமும் கர்த்தருடைய ஆலோசனையும் செய்து முடிக்கும். பாலும் தேனும் ஓடும் கானான் தேசம் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்குறிக்கப்பட்ட தேசம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்ட தேசம். எகிப்தில் அடிமையாக இருந்த தன் ஜனத்தை தான் முன்குறித்த தேசத்திற்கு அழைத்து வர எகிப்தியர்கள் மத்தியில் கர்த்தருடைய கரமே கொடிய நோய்களை கொண்டு வந்தது, அடையாளங்களை செய்தது, அற்புதங்களை செய்தது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள். பூமியில் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கு நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும், உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல, உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கு செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீரும் அளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிய கடவீர்கள் என்றான் யோசுவா. ஆம், கர்த்தருடைய கரமே முன்குறித்ததை நிறைவேற்ற செங்கடலையும் யோர்தானையும் வற்றி போக பண்ணியது. கர்த்தருடைய கரம் எலிசா மேல் இறங்கி, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று முன்குறிக்கப்பட்ட தன் ஜனத்திற்கு தீர்க்க தரிசனம் உரைத்து அதை நிறைவேற்றவும் செய்தார். எஸ்ராவின் மேல் தேவனுடைய கரம் இருந்ததால் அவன் கேட்டதையெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தார். எனவே எஸ்ரா கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டபடி எருசலேமுக்கு வந்து நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாக இருந்தார். நெகேமியாவின் மேல் தேவனுடைய கரம் இருந்ததால் தேவன் முன்குறித்தபடியே இடிந்த அலங்கத்தை நெகேமியா கட்டி முடித்தார். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனம் மடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தீரின் தேசத்தின் வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் தன் ஜனத்திற்கு ஆலோசனை கொடுத்து தான் முன்குறித்தபடியே சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் தங்களுக்கு முன்பாக இருந்த எரிகோ கோட்டையை பிடிக்க தான் முன்குறித்தபடியே நெகேமியாவுக்கு அதை சுற்றி வந்து பிடிக்க ஆலோசனை கொடுத்து எரிகோவை தகர்த்தெறிந்தார் கர்த்தர். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவனாக இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்றும் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார் என்று பவுல் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள் நாம். அவரால் முன்குறிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில் அவர் என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் நடக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்றும் முன்குறித்திருக்கிறார். எனவே அவர் முன்குறித்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற அவருடைய கரம் நம்மேல் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் முன்குறித்த காரியங்களை கர்த்தருடைய கரமே செய்து முடிக்கும். கர்த்தர் முன்குறித்தபடி வாழவும் முன்குறித்த காரியங்களை செய்யவும் கர்த்தரே நமக்கு ஆலோசனை கொடுக்கிற ஆலோசனை கர்த்தாவாய் இருப்பார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி கர்த்தர் தான் முன்குறித்த காரியத்திற்கு ஆலோசனை சொல்லி அவைகளை செய்து முடித்து நம்மையும் மகிமைப்படுத்தி நம் மூலமாக அவரும் மகிமைப்படுவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளையாக முன்குறிக்கப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு முன்குறித்த காரியங்களை உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையுமே செய்து முடிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.